துலாம் ராசி நேயர்களே, அன்பு வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்கள்னாலே சமநிலை பேசுற சங்கதியும் அழகையும் நேசிக்கிற கலை உணர்வும் கொண்டவர்கள் தாங்க நீங்க. துலாம் ராசிக்காரர்களோட மனசு பக்குவமானது. எந்த விஷயத்திலும் சமநிலை காக்க ஆசைப்படுவீங்க. தங்கம் போல பிரகாசிக்கிற முகம் உங்கள் முகம். மென்மையான வார்த்தைகள், நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் உங்க இயல்பான தன்மைகள். ஒருவர் மனதில் ஏதாவது குழப்பம் இருந்தாலும் நீங்க பேசினால் அந்த குழப்பம் தீர்ந்து வழி பிரிஞ்சிடும். நேர்மை, நிதானம், நேர்த்தி இந்த மூணும் உங்களுக்குள்ள உறைஞ்சிருக்குங்க. யாருக்காவது சமாதானம் பேசுறதுல உங்களை விட்ட வேற ஆளே இல்லை. ஆனா அதே நேரத்துல நீங்க மத்தவங்களை பத்தி புறம் பேசாம மனசுல பட்டதை முகத்துக்கு நேரா சொல்லிடுவீங்க. அந்த குணம்தான் உங்கள் நேர்மைக்கு உதாரணம். அப்பேற்பட்ட குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் வாங்க. இந்த வாரம் உங்க மனசுக்குள் கொஞ்சம் அமைதி பக்கமா ஓடுதுங்க. ஏப்ரல் முப்பதுக்கு பிறகு சில நாட்கள் சோர்வாக இருந்த அந்த நிலை படிப்படியாக மாறும். குடும்பம், வேலை, பாசம் எல்லாத்திலையும் ஒரு ஒழுங்கு பிறக்க ஆரம்பிக்கும். மனசுல ஒரு தவிப்பு, எதையாவது சேர்க்கணும், உயரணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். சிக்கல்கள் வந்தாலும் சிந்தித்து தீர்வு காண்கிறதுல நீங்க கை தேர்ந்தவர்கள் தான். ஆரம்ப காலகட்டத்துல இருந்த சின்ன சின்ன தடை விட்டு செல்வது போல் தெரியும். முக்கிய முடிவுகள் எடுக்கிற நேரம் இது. யாரையாவது சந்திக்கணும், பழைய விஷயம் இப்போ புதுசா செய்யணும் என்கிற எண்ணம் வந்து போகுங்க. மனசுல தோன்றும் எண்ணங்களை எல்லாம் ஒரு நாள் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தா நீங்க நினைக்கிறதுல சாத்தியம் இருக்குங்க. பள்ளி மாணவர்களுக்கு நிறைய சவால்கள் நிறைந்த காலமாக இருக்கு. ஆனாலும் அந்த சவால்களை தைரியமாக எதிர்கொள்வதற்கான திறமை உங்களுக்குள்ளே இருக்குங்க. கவனக்குறைவு படிப்புல இருந்தாலும் சின்ன சின்ன வழிமுறைகள் மூலம் மீண்டும் மனதை நிலைப்படுத்த முடியும். ஆசிரியர்கள் சில அறிவுரைகள் சொல்லுவாங்க, அதை கேட்டு நடக்கிற மாதிரி மனநிலை வரும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருக்கும் நிலையில் கவனம் தேவைப்படும். தினசரி பழக்க வழக்கங்களை சீர்படுத்தணும். தோல்விக்கு பயந்து நிற்காமல் முயற்சி செய்து முன்னேற கற்றுக்கொள்ளும் தருணம் இது. நண்பர்கள் கூட சேர்ந்து படிக்கிறதாலும் நல்ல பயன் கிடைக்கும். படிப்பு தொடர்பான பயணங்கள் இருக்கலாம். ஆராய்ச்சி திட்ட வேலைகளில் முனைப்பு தெரியும். இந்த வாரம் சீரான முயற்சிகளால் வெற்றியை வெகு தூரம் தள்ளி போகாம செய்யலாம். சொந்தக்காரங்க மத்தியில தெளிவும் நிம்மதியும் தேவைப்படும் சமயம் இது. நீங்க பேசுற சில வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளப்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் பேசும் முறையை கவனிச்சு பேசணும். துணைவியோடு சில பழைய நினைவுகளை ஷேர் பண்ணுவீங்க. ஆனா சரியான நேரத்துல சரியான விஷயத்தை பேசுங்க. இல்லைன்னா பாசத்துக்கு மோசமான நிலை வந்துடும்.
பெத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற சூழல் வரும். பெத்தவங்க கிட்ட உங்க அன்பை காட்டுற நேரம் இது. குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை வார்த்தைகளால் சமாளிக்கலாம். சொந்தக்காரங்களோட பொது சந்திப்புகள் சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல செய்திகள் வரும். பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குங்க. பாசத்துடன் நடந்தால் உறவுகள் உறுதி பெறும். மேலும் உத்தியோகம் சம்பந்தமான பலன்களை பார்க்கலாம். வேலைகள் அடிக்கடி வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் சிரமமா உங்களுக்கு தோணலாம். ஆனா அது உங்க திறமையை நிரூபிக்க உதவுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஜாப்ல ஹையர் போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பழைய வேலைக்கு நியாயமான பாராட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே ஆரம்பிச்ச ஆமை போல நகர்ந்த வேலையெல்லாம் இன்று முயல் போல ஓட ஆரம்பிக்குங்க. ஒரே நேரத்துல பல வேலைகளை கையாள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள், சக ஊழியர்களோடு ஒத்துழைப்பு முக்கியம். முன்னாடி சொன்ன மாதிரி பதவி உயர்வு இல்லைன்னா வேலை மாற்றம் பற்றிய தகவல்கள் வருங்க. வெளிநாடு சம்பந்தமான ஏற்பாடுகளும் இன்னும் மும்முரமாக நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனா பதற்றத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காம சிந்தித்து செயல்படணுங்க. பொருளாதாரத்துல செலவுகள் கொஞ்சம் சுழல்வது போலதான் இருக்கும். இருந்தாலும் பழைய வழியில் கடன் தவிர்த்து செலவுகளை கட்டுப்படுத்தும் திறமை உங்களுக்கு தோன்றும். வாடகை, கட்டணம் போன்ற சுமைகள் குறைய வாய்ப்பு இல்லைங்க. கூடவே தவிர்க்க முடியாத செலவுகளுக்கு ஏற்பட தான் வாய்ப்பு இருக்குங்க. சில நன்மை தரக்கூடிய வருமான வாய்ப்புகள் தெரியும். குடும்பத்திற்காக ஒரு முக்கிய செலவுகள் ஏற்படும். பழைய பாக்கிகளை கட்ட வேண்டிய நேரம் இது. பங்கு முதலீடுகள், சிறு சேமிப்புகள் பற்றி யோசிக்கலாம். பணம் வந்தாலும் அது இரண்டே நாளில் செலவாகும் சந்தர்ப்பம் உண்டு. செலவு குறைத்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். வியாபார நிலை. வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் இது. ஆனாலும் எதையும் மெதுவாக தான் செய்யணும். புதுசா யாராவது வியாபாரம் ஆரம்பிக்க ஆசைப்படுறீங்கன்னா இது ஆரம்பிக்க சரியான நேரம் இல்லை. பழைய வாடிக்கையாளர்களோட உறவை வலுப்படுத்தணும். பங்காளிகளோடு ஒத்துழைப்பு முக்கியம். செலவுகள் சற்று உயர்ந்தாலும் வருமானத்திலும் முன்னேற்றம் காணலாம். அடிக்கடி சந்திக்கிற சிக்கல்களுக்கு நிலையான தீர்வு தேவைப்படும். பழைய வியாபார திட்டங்களை மீண்டும் பரிசீலிக்க நல்ல நேரம் இது. சரியான மார்க்கெட்டிங் முயற்சிகள் பலனளிக்கும். ஆரோக்கியம். உடம்பு நல்லா தான் இருக்கும். ஆனா மனசுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். தூக்கம் குறைவு, சோம்பல், சின்ன சளி போன்றவற்றுக்கு முன்னெச்சரிக்கை அவசியங்க. நீங்க சாதாரணமாக தவிர்க்கும் சிறிய உடல் குறைகளை இப்போது அலட்சியப்படுத்தக்கூடாது. எடை குறைப்பதற்காக ஏதாவது டயட் பண்றீங்கன்னா யாரோ சொன்னதுக்கு பண்ணாம மருத்துவரோட தகுந்த ஆலோசனையோட பண்ணணும்.
கண்கள், நரம்பியல் சம்பந்தமான சின்ன சின்ன பாதிப்புகள் கூட வரலாம். உணவு நேரம் ஒழுங்காக இருந்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர், மொபைல் பார்க்கறத தவிர்க்க வேண்டுங்க. நடைப்பயிற்சி, தியானம் வலுவான சக்தி தரும். சந்திராஷ்டமம். இந்த நேரத்தில் ஏதாவது குறை ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. அது மாதிரியான உணர்வு தான் தோன்றிக்கிட்டே இருக்கும். யார் எது சொன்னாலும் உங்களுக்கு குறையாதான் படும். உங்க ஆபீஸ்ல, வீட்டில் இதனால மன அழுத்தம் தான் அதிகமாக இருக்குங்க. ஆனா இதெல்லாம் சில நாள் தான். நீங்க அது புரியாம அவசர முடிவோ தவறான வார்த்தைகளோ பயன்படுத்தாதீங்க. சந்திராஷ்டமம் நாள் முன்னாடியே திட்டமிட்டு உங்களை பழக்கங்களை சரி செய்ய வழியை பாருங்க. அமைதியா சில நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்தது. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை வெண்ணிற ஆடைகள் அணியலாம். ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு நல்ல பலன் தரும். ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவது நல்லது. நட்சத்திர பலன். சித்திரை மூன்றாம் நான்காம் பாதம் பணியில் உயர்வு காணலாம். சுவாதி நட்சத்திரம் உறவுகளில் அன்பு ஊட்டப்படும். விசாகம் ஒன்றாம் இரண்டாம் பாதம் வியாபாரத்தில் முன்னேற்றம் உருவாகும்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.